ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவர்களுடைய பலம் பலவீனம் எப்படி இருக்குது, அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னென்னு, அவங்களுடைய ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மிக ஏற்றம் இறக்கமான பலன்களை கொண்டு தாங்க இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனைகளை சந்திக்கலாம். சில இடங்களில் அதிக உழைப்பை போட வேண்டி இருக்குங்க. உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல்கள் உங்களுக்கு தள்ளி போகலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு நடக்குங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சராசரியான வருமானம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடலாங்க. குடும்ப உறவினர்களால் சங்கடம் வரலாம். பிள்ளைகளால் செலவும் உண்டாகலாம். கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களின் பொறுப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் வாரமாக இருக்குதுங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இடையூறுகள் ஏற்படலாம். தொழிலை மேம்படுத்த கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டுக்கோங்க. குடும்பத்தில் குழப்பங்கள் தோன்றி மறையும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் நல்ல பெயர் கிடைக்கும். பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்த உழைக்க பாடுபட வேண்டி இருக்குது. கலைத்துறையினர் வெற்றிகரமாக புதிய முயற்சியில் இறங்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் மிக கவனமாக இறங்கலாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருவதாக இருக்குங்க. சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் வீட்டில் மழலை செல்வம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. வரவு செலவு கணக்குகளை கவனமாக செலுத்த வேண்டும். அடுத்தவர் மீது அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அவசரம் வேண்டாங்க. பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பதினொன்று. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு அஞ்சு. சந்திராஷ்டமம் இருக்காதான் இருக்குதான்னு பார்த்தா உங்களுக்கு இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பாடலை பாடி இருபத்தி ஏழு முறை பாராயணம் செஞ்சுங்களா எல்லாமே நல்லதே நடக்குங்க. நினைச்சது நடக்குங்க.
அங்கத்தில் தோன்றுகின்ற நோயகற்றி தங்கம் போல் மேனி தந்த சந்திரனே, பங்கமதில் வாராமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் செய்வாய். போற்றி போற்றி. விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய வாரமாக இருக்குது. கோபப்பட வேண்டாம். ராசியில் வக்கிரம் பெற்று நிற்கும் உச்ச குரு பகவான் வக்கிரத்தில் பன்னெண்டாம் இடமாக விரயஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய நன்மைகள் அடைய முடியும் வரும் நாட்களில். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதையோ தவிர்த்துக்கோங்க. வேலையற்ற வெளியூர் பயணங்களை வெளி உணவுகளையும் தவிர்த்தல் நல்லதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இனி இல்லை என்ற நிலை உங்களுக்கு இருக்காதுங்க. பெற்றோருடன் ஏற்பட்ட மனத்தாங்கல் மாறும். ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலம் கிடைக்கும் வருமானம் எதிரிகளை பிரமிக்க வைக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய்க்கு சனி மற்றும் குரு பார்வை இருப்பதால் மெக்கானிக் இயந்திர பணியாளர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வரக்கூடியதாக இருக்கு. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. பெரிய தொழில் முதலீடுகள், பங்கு சந்தை முதலீடுகளை தவிர்த்தல் நல்லதாக இருக்கும். வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களிடம் நல்லாசி பெற அதிர்ஷ்டம். ராகுவின் தாக்கம் குறைந்து திருமண தடை உங்களுக்கு அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாக இருக்குங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வாரமாக இருக்கு. உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார்கள். பிள்ளைகளால் பெருமை உண்டாகுங்க உங்களுக்கு. குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். அரசாங்க வகையில் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலகத்தில் சற்று இறுக்கமான சூழ்நிலையை உங்களுக்கு இருக்குங்க. அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் பொறுமை காப்பது நல்லதாக இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகை உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. வியாபார அபிவிருத்திக்கு வங்கி கடன் கடனுதவி கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகும். பிறந்த வீட்டு உறவினர்கள் மூலம் ஆதாயம் பெறுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜரை வழிபட எடுக்கும் வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க. புனர்பூசம் நாலு என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு விலகும். பெரியோர் ஆதரவு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகை நலனில் அக்கறை கூடும். அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். பூசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான வேலை உங்களுக்கு இழுபறியாகுங்க. எடுக்கும் வேலைகளில் உங்களுக்கு கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை முதல் நெருக்கடி விலகும். நேற்று இழுபறியாக இருந்த வேலை உங்களுக்கு முடியும். ஆயில்யம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரான அவதூறு பரப்ப வாய்ப்பு இருப்பதால் அனைத்திலும் கவனம் தேவைங்க. வரவு செலவில் நிதானம் அவசியம். விழிப்புணர்வுடன் பேசவும். உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்குதுங்க.
கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் நல்ல பலன்களே கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் வியாபார விஷயங்கள் மற்றவர்களிடம் ஆசோ ஆலோசனைகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்குதுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீராக இருக்கும். ஆனால் கூடுதல் கவனம் தேவைங்க. முக்கியமான வேலைகள் இருபடியாக இருக்கலாம். எடுக்கும் காரியங்களில் உங்களுக்கு கவனம் தேவை. சனிக்கிழமை முதல் நெருக்கடிகள் குறையலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்குங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை நீங்க பெரியோர்கள் ஆதரவு உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நீங்கள் உணவுப் பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்ப்பதும் சீரான வழக்கத்தை கடைபிடிப்பதும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்றாக அமையுங்க. நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் உடல் பருமனும் குறையும். உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா நிதி விஷயங்கள் நன்மை நன்மை பயக்கும் வகையில் இருக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி உங்கள் சந்திர ராசியின் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். அதனால் நிதி நிலைமை மேம்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நிதி முடிவுகளை எடுப்பதற்கும் வழக்கத்தை விட சாதகமாக தெரியுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மோதல்கள் தவிர்க்க முடியாதவை தான். இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். இது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இது உங்கள் மன அமைதியை கெடுத்து கெடுக்க விடாதீர்கள். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முயற்சிக்கவும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காத்திருந்த வேலை தொடர்பான பயணத்தில் இருப்பீர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா பயணத்தை தொடங்குவதற்கு முன் உங்கள் அனைத்து ஆவணங்களையும் உடைமைகளையும் கவனமாக சரிபார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தெரியாத இடத்தில் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பிறந்தவர்கள் வன்பொருள் மற்றும் மின்னணுவில் நிறுவன செயலாளர் பதவி, சட்டம் அல்லது சமூக சேவை ஆகியவற்றை படிக்கும் வாரமாக வருகின்ற வா நாட்கள் இருக்குங்க. திடீரென உங்கள் குடும்பத்தினரிடம் எப்படி பணம் கேட்பது என்று நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குது. உங்களின் மன தைரியமும் செயல்களில் கவனம் செலுத்தினால் எதிர்பார்த்து வளர்ச்சியை அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடக்கத்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி காரணமாக புதிய முயற்சிகள், தொழில் புதிய தொழில், வியாபாரம் போன்றவற்றில் புதிய விஷயங்களை விடுத்து கடின சூழலை சீராக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் கவனமாக செயல்பட்டு வரலாங்க. வெற்றியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்தானத்தில் ராகு மாறுவதால் குழப்பமான மனநிலையை த தருங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் பிரச்சனைகளும் தாமதமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். எதிலும் நிதானமாக செயல்படுவது அவசி நல்லதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் குரு பெயர்ச்சியாவது கடின சூழல் இருந்தாலும் நன்மைகளே அதிகமாக நடக்குங்க.
ஆறாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்வது கெட்டவன் கிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்கிற என்கின்ற பழமொழிகளுக்கு ஏற்ப எல்லாம் நல்லதே நடக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு செல்வம் பெருகக்கூடிய நாட்களாக இருக்குது. சேமிப்புகள் ஆதாயம் தரும் முதலீடுகளாக மாறுங்க. பொதுவாகவே அனைத்து காரியங்களிலும் சராசரிக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அஷ்டம சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்வதால் நீண்ட கால பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.